வருகின்ற வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் ரொம்ப அழகா ஒவ்வொரு வருஷமும் வருது. எல்லாருமே அம்பாளினுடைய அந்த திரு உருவத்தை அமைச்சு கலசத்துல முகம் வைத்து கொண்டாடக்கூடிய வழக்கத்தை வந்து நீங்க வச்சிருக்கீங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில அந்த திருமுகம் இருக்கு. ரொம்ப அழகான முகங்கள் வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில வந்திருக்கு. இதனுடைய தன்மையும் தாத்பரியத்தையும் Sai Balaji அவர்கள் நமக்கு சொல்ல போறாங்க.
எப்பயுமே கலசம் நிப்பாட்டுறது அப்படின்றது ஒரு வழக்கம் இருக்கு. வரலட்சுமி விரதம்னா கலசம் நிப்பாட்டுறது அப்படின்றது இருக்கு. ஸோ கலசம் நிப்பாட்டும் பொழுது அந்த கலசம் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு குடமா இல்லைன்னா ஒரு சின்ன சொம்புலையோ தண்ணி ஊற்றி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த பொடி அப்படின்றத போடுவாங்க. ஒரு எலுமிச்சை பழம் சில பேர் போடுவாங்க, காயின் போடுவாங்க.
ம் ம் ம்
மாவில கொத்து வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் வைப்பாங்க.
ம்
நம்மளோட சித்தர் மரபுல வந்து வாழைப்பூ, அந்த தேங்காயில வந்து இந்த முகத்தை வந்து கட்டலாம் அழகா.
ம்
அந்த பத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இது இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து கயிறு வச்சு பின்னாடி கட்டி விடலாம்.
இது இருக்கு, கட்டி விடலாம்.
அப்போ அந்த தேங்காயோட இதில் கலசம் நிப்பாட்டும் பொழுது அந்த கலசத்துக்கு வந்து அந்த குடம் மறைகிற அளவுக்கு அழகா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடலாம். இந்த ட்ரெஸ் மாதிரி கட்டி விடுவாங்க.
கட்டி விடலாம். அழகா ஒரு சின்ன பாவாடை மாதிரி கட்டலாம்.
கட்டிட்டு மாலைகள் போட்டு அலங்காரம் பண்ணி அப்படியே பார்க்கறதுக்கு அந்த லக்ஷ்மி தேவியை அதில் ஆவாகனம்
அமர்ந்திருக்க மாதிரியே இருப்பாங்க. நிறைய நான் தாயார் இந்த மஞ்சள் முகத்தோட இருக்கும் பொழுது, அதுவும் ரொம்ப அழகா பச்சை கலர் பட்டாடை உடுத்தி ரொம்ப அழகா இருக்காங்க.
நிறைய இடத்துல அது பார்த்து.
ஸோ இது வந்து 3 பீஸ் தான் இருக்கு. இந்த திருவுருவம் வந்து திருவுருவ முகம் வந்து மொத்தம் 3 பீஸ் தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. 1500 ரூபாய் ஒரு முகம் வந்து 1000 வடிவத்துல இருக்கு.
500.
உங்களுக்கு இந்த கோல்டு பிளேட்டட் வேணும் அப்படின்னாலும் 1100 ரூபாய்க்கு நீங்க இந்த கோல்டு பிளேட்டட் அது கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சில்வர் மாதிரி முகம் வேணும், ஜொலிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் 1100 ரூபாய்க்கு நீங்க அழகா வாங்கிக்கலாம். மஞ்சள் பூசிய முகம் வேணும், அம்பாள் வந்து அப்படியே தத்ரூபமா மஞ்சள் முகத்துல இருக்கா மாதிரி என்னுடைய இல்லத்துல இருக்கணும் அப்படின்னாலும் 3 அம்பாளுடைய திருவுருவ முகம் இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் ரொம்ப அழகா ஒவ்வொரு வருஷமும் வருது. எல்லாருமே அம்பாளினுடைய அந்த திரு உருவத்தை அமைச்சு கலசத்துல முகம் வைத்து கொண்டாடக்கூடிய வழக்கத்தை வந்து நீங்க வச்சிருக்கீங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில அந்த திருமுகம் இருக்கு. ரொம்ப அழகான முகங்கள் வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில வந்திருக்கு. இதனுடைய தன்மையும் தாத்பரியத்தையும் Sai Balaji அவர்கள் நமக்கு சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சேரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி ஜி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி.
நீங்க சொல்லுங்க, வரலட்சுமி விரதத்துக்கு அழகா 3 டைப்ல வந்து முகங்கள் வந்திருக்கு. இதனுடைய தன்மைகள் என்ன, எப்படி பயன்படுத்தணும்?
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துட்டு இதனோட தன்மைகளை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLI ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கும் முழுமையான தீர்வை அந்த புவனேஸ்வரி அம்பாள் கொடுக்க ஒவ்வொரு நாளும் இங்க வாடிக்கையாளர்களாக வரக்கூடிய SRISHTI OLI சொந்தங்களோட வாழ்க்கையில பல மாற்றத்தை பல ஏற்றத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே கலசம் நிப்பாட்டுறது அப்படின்றது ஒரு வழக்கம் இருக்கு.
ம், ம்.
வரலட்சுமி விரதம்னா கலசம் நிப்பாட்டுறது அப்படின்றது இருக்கு.
ம்.
ஸோ கலசம் நிப்பாட்டும் பொழுது அந்த கலசம் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு குடமா இல்லைன்னா ஒரு சின்ன சொம்புலையோ தண்ணி ஊற்றி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த பொடி அப்படின்றத போடுவாங்க.
ம்.
ஒரு எலுமிச்சை பழம் சில பேர் போடுவாங்க, காயின் போடுவாங்க.
ம். ம், ம்.
மாவில கொத்து வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் வைப்பாங்க.
ம்.
நம்மளோட சித்தர் மரபுல வந்து வாழைப்பூ வைப்போம்.
ம்.
ஸோ இந்த இது வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டை அடித்து குங்குமம் வைப்பாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தெய்வீக தன்மையாக தெரியும்.
ஆமா, பார்க்கறதுக்கு.
ஸோ அந்த தேங்காயில வந்து இந்த முகத்தை வந்து கட்டலாம் அழகாக.
ம்.
அந்த பத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இது இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து கயிறு வச்சு பின்னாடி கட்டி விடலாம்.
இது இருக்கு. கட்டி விடலாம்.
அப்போ அந்த தேங்காயோட இதில் வந்துட்டு அந்த கலசம் நிப்பாட்டும் பொழுது அந்த கலசத்துக்கு வந்து அந்த குடம் மறைகிற அளவுக்கு அழகாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடலாம். இந்த ட்ரெஸ் மாதிரி கட்டி விடுவாங்க.
ம். கட்டி விடலாம். அழகா ஒரு சின்ன பாவாடை மாதிரி கட்டலாம்.
கட்டிட்டு மாலைகள் போட்டு அலங்காரம் பண்ணி அப்படியே பார்க்கறதுக்கு அந்த லக்ஷ்மி தேவியை அதில் ஆவகானம்
அமர்ந்திருக்கா மாதிரியே இருப்பாங்க. நிறைய நான் பார்த்திருக்கேன்.
நிறைய இடத்துல அதை பார்த்துருக்கோம். ஸோ இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா கை கால்கள் வச்சு அந்த குடம் இருக்கும், அதில் வந்து மேலே தேங்காய் வச்சுட்டு அந்த முகமும் தனியாக வந்துடும்.
ம். உட்கார்ந்திருக்கா மாதிரி பண்ணுவாங்க.
ஸோ சிருஷ்டி ஒளியில் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம பூஜை வச்சிருக்கோம் வந்துடும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பேட்டர்னில் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த முகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக வழிபாடு கூட இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குருவோட இதுல வந்து ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமம் வந்து அண்ணாமலையார் கிட்ட இருக்கு.
ம்.
அதை வந்து குப்த லலிதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குப்த லலிதையில வந்து பார்த்தீங்கன்னா தலை மட்டும் பாதியா இருக்கு.
ம்.
இந்த இடம் மட்டும்தான் வழிபாடு.
ம். ம். ம்.
கருமாரி இந்த மாதிரி இதுல வழிபாடு வந்து தலை மட்டும்தான் இருக்கு.
ம். தேவி கருமாரி கூட உங்களுக்கு முகம் மட்டும்தான் வழிபாடு.
ஆமா. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிரசுன்றது ரொம்ப முக்கியம். அதே போல பார்த்தீங்கன்னா சின்னமஸ்தான்ற தேவி தன்னோட தலையை எடுத்து வச்சிருப்பாங்க. காமத்தை அழிக்கக்கூடியது. அதாவது மனிதனோட இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 விதமான துர்க்குணங்கள் கொண்ட எதிரிகள் இருக்காங்க. காம, குரோத, மோக, லோக, மத, அக்ஷரம் சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ நம்ம வளர்ச்சியா இருந்தாலும் சரி, நம்மளோட வாழ்க்கையில கஷ்டத்துக்கும் காரணம் வந்து இந்த மாதிரி துர்குணங்கள் நம்மள நிறைஞ்சிருக்கிறது தான். ஸோ ஒரு மனிதனோட என்டையர் பாடியை இயக்கிறது அந்த மூளை. அந்த மூளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பகுதியாக தான் உயிர் இருக்கு, பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாலோட பிரதிபலிப்பை இது பண்ணும். ஸோ பூஜை பண்ணிட்டு அடுத்து நம்ம இது மாதிரி அழகான ஒரு பெட்டியில பஞ்சு வச்சு நிறச்சி அழகாக எடுத்து வச்சாலும் வருஷம் வருஷம் எடுத்து பூஜை பண்ணலாம். ஸோ இது வந்து கவசம் கூட சொல்லலாம். ஸோ ஒரு அம்பாள் சின்ன இதுவாக விக்கிரகமா இருந்துச்சுன்னா அதுக்கு கவசமாவே இதை சாத்தி வைப்பாங்க.
இல்ல பார்க்க நல்ல ஒரு திருத்தமான முகமா இருக்கு.
ஆமா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல இருக்கு, சில்வர் கலர்ல இருக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா பக்கத்துல இந்த மாதிரி வந்து இது பண்ணுவாங்க.
அந்த இந்த மாதிரி மஞ்சள். ஆமா ஆமா.
இது ரொம்ப அழகா இருக்கும். அது இந்த அமைப்பே.
இதுலயே டெக்கரேட்டிவாவே வந்திருக்கு அழகா.
ஆமா, டெக்கரேஷன் பண்ணி வந்துடும். இதுலயே பாவாடை கட்ட மாதிரி வந்துருச்சு பாருங்க.
ஆமா ஆமா. நம்ம வச்சா மட்டும் போதும், மாட்டி விட்டுறலாம்.
ஸோ அழகா நம்ம தேங்காயில இப்படி மாட்டி மட்டும் விட்டுட்டா வரும். இப்படி மாட்டி விட்டுலாம். இது வந்து கட்டியிருக்காங்க பாருங்க.
ஹேங்கிங் இருக்கு இங்க
ஸோ இதை கட்டி விடுறதுக்கு இது இங்கே கீழே கயிறு கொடுத்துருக்காங்க பாருங்க.
கொடுத்துருக்காங்க.
ஸோ இது அழகாக கட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா முகம் மட்டும்.
ம்.
ஸோ நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த நான் சொன்ன அந்த பேட்டர்ன், அந்த கால் கை முகங்கள் வச்சு பாவாடை கட்டி இந்த ட்ரெஸ் போட்ட மாதிரி அந்த பேட்டர்னும் இருக்கு.
இருக்கு.
ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியை மனதார வேண்டணும். ஸோ தீர்க்கமான கணவனுக்கு ஆயுள், ஸோ ஆயுள், ஆரோக்கியம், மன நிம்மதி, மன சந்தோஷம் இதெல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக அந்த விரதத்தை இருப்பாங்க.
ம்.
விரதம்ன்றது நம்மளை வருத்திக்கிறது கிடையாது. விரதம்ன்றது நம்மளை மோல்ட் பண்ணிக்கிறது. ஸோ நம்மளோட எண்ண அலைகளாக இருந்தாலும் சரி, நம்மளோட செயல்பாடுகளும் சரி, இறைவன் வழியில நம்மளை வந்து இப்போ நார்மலாக நம்ம சாப்பிடாம இருங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மளால இருக்க முடியாது. அதுவே ஒரு இறைவனுக்காக விரதம் இருங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இருக்க முடியும்.
ம்.
ஆனா நான் என்ன சொல்வேன்னா, விரதம்ன்றதை அம்பாளுக்கு மேற்கொள்ளும் பொழுது உடலும் சரி மனதும் சரி ஒரு சேர அந்த இறைவனோட லயக்கணும். அப்போ வந்து சாப்பிடாம இருக்கிறதோட ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இது காதால கேட்டு கண்ணால பார்த்து அந்த இறை நாமத்தை ஜெபிச்சு அதை தொடர்ந்து பூஜை பண்ணி அந்த வருஷத்துல இருந்து அடுத்த வருஷத்துக்குள்ள எனக்கு நல்ல மாற்றம் இருக்கணும், என் குடும்பத்துல நல்ல ஏற்றம் இருக்கணும், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்கு வேண்டி இந்த விரதத்தை இருக்கணும்.
ம்.
ஸோ வருஷம் வருஷம் இதே ஃபேஸ் வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இந்த ஃபேஸ் எடுத்து மணி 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 வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அம்பாள் வந்து இதில் ஆவாகனம் ஆகியிருப்பா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி பூஜைகளும் பண்ணியிருக்கோம். இது வந்து காப்பர் தான். ஸோ காப்பர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், காப்பர்ல தான் கோல்டு வந்து இது பண்ணியிருக்கோம்.
கோல்டு மோல்டு.
அதே காப்பர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க.
ஓகே. சில்வர்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இது வந்து இருக்கும். ஸோ இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பேட்டர்னோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா கொடுங்க.
500 ரூபாய்.
எதனாலனா இந்த அட்டையில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், இது பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பண்ணணும்.
அம்பாள் வந்து அலங்காரத்தோட வந்துடுறாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டில் இருந்து தான் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க ஜி. ரொம்ப அழகா தத்ரூபமா இருக்கக்கூடிய அம்பாளினுடைய திருவுருவ திருமுகம் நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில வந்திருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ 1100 ரூபாய் பட்ஜெட்ல அம்பாளினுடைய திருமுகம் இது. 1500 ரூபாய் பட்ஜெட்ல மஞ்சள் முகமா மங்களகரமா அம்பாள் நம்ம இல்லத்துக்கு வரத்துக்கு தயாரா இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப அழகா இருக்காங்க பாக்கறதுக்கு. வடநாட்டவர் இதை பயன்படுத்தினாலும் நம்ம இதை வாங்கி பயன்படுத்தும் போது என்னுடைய தனித்தன்மையே வேற அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மஞ்சள் பூசிய ஒரு முகத்தை ஒரு பெண்மணி மஞ்சள் பூசி வந்தாலே நமக்கு எவ்வளோ ஒரு மங்களகரம் அப்படின்னு சொல்றோம். தாயார் இந்த மஞ்சள் முகத்தோட இருக்கும் பொழுது அதுவும் ரொம்ப அழகா பச்சை கலர் பட்டாடை உடுத்தி ரொம்ப அழகா இருக்காங்க. ஸோ இது வந்து 3 பீஸ் தான் இருக்கு. இந்த திருவுருவம் வந்து திருவுருவ முகம் வந்து மொத்தம் 3 பீஸ் தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. 1500 ரூபாய் ஒரு முகம் வந்து 1500. வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வரலட்சுமி நோன்பு வந்து உங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பானதொரு வரலட்சுமி நோன்பா அமையட்டும். 3 வடிவத்துல இருக்கு. உங்களுக்கு இந்த கோல்டு பிளேட்டட் வேணும் அப்படின்னாலும் 1100 ரூபாய்க்கு நீங்க இந்த கோல்டு பிளேட்டட் அது கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சில்வர் மாதிரி முகம் வேணும், ஜொலிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் 1100 ரூபாய்க்கு நீங்க அழகா வாங்கிக்கலாம். மஞ்சள் பூசிய முகம் வேணும், அம்பாள் வந்து அப்படியே தத்ரூபமா மஞ்சள் முகத்துல இருக்கா மாதிரி என்னுடைய இல்லத்துல இருக்கணும் அப்படின்னாலும் 3 அம்பாளுடைய திருவுருவ முகம் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. 1500 ரூபாய்.
அதே மாதிரிக்கா இதுல ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஏழைக்கேத்த எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தங்கத்துல வைக்க முடியாதனால தங்கம் முலாம் பூசி வைக்கிறோம், வெள்ளியில வைக்க முடியாதவங்களுக்கு வெள்ளி முலாம் பூசி வைக்கிறோம்.
வெள்ளியில வெள்ளி முகம்
சரி, ரெண்டுமே என்னால பண்ண முடியல, ஆனா அம்பால அலங்காரமா எப்பயுமே மங்களம் எங்க வீட்டுல வந்துகிட்டே இருக்கணுன்றதுக்காக மஞ்சள் நிறத்துல பட்டாடை வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் பட்டாடை உடுத்துன மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிஷ்னலா இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல சிகப்பு நிறமும் கலந்துருக்கு.
ஆமா, எந்த அவசியமும் பண்ண வேண்டியது எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியது இல்லை. இதுனா இது பண்ணிக்கலாம்,
அப்படியே நீங்க ஃபிக்ஸ் பண்ணா போதும். இதுன்னா நீங்க வந்து அந்த அழகா பாவாடை கட்டி அந்த அலங்காரம் நீங்க பண்ணணும்.
கட்டி பண்ணணும்.
இதுல அந்த பாவாடையோடயே வந்துருச்சு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.